Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதோ இந்த நல்ல நாளிலும் கூட உங்களுக்காக வேத புத்தகத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் காட்ட விரும்புகிறேன். நீதிமொழிகள் புத்தகம் பதினாலாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினாலே அதை இடித்து போடுகிறாள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நல்ல நாளிலும் கூட இந்த வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது உங்கள் இருதயத்திலே தோன்றி தோன்றிக் கொண்டிருக்கலாம். இந்த வசனத்தை நாங்கள் அநேக நாட்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த வசனத்தை நாங்கள் அநேக ஆலயங்களிலே போதித்து அநேக வார்த்தையை நாங்கள் தியானித்திருக்கிறோம் என்று சொல்லி நீங்கள் சிந்தித்து கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பு தேவ ஜனமே, இங்கே வேதம் சொல்லுகிறது இரண்டு காரியங்களை குறித்து, புத்தி உள்ள ஸ்திரீயை குறித்தும் புத்தி இல்லாத ஸ்திரீயை குறித்து இங்கே வேதம் சொல்லுகிறது. இதை குறித்து அநேக ஊழியக்காரர்கள் அநேக ஆலயங்களிலே பிரசங்கித்திருப்பார்கள். அதை நீங்கள் கேட்டு கேட்டிருக்கலாம். ஆனாலும் கூட இதுல ஒரு ரகசியத்தை தேவன் அடக்கி வைத்திருக்கிறார். அதை தான் நான் இன்றைக்கு உங்களோட பேச போகிறேன். எனக்கு அன்பு தேவ ஜனமே, இங்கே வேதம் சொல்லுகிறபடியாய் அநேக ஊழியக்காரர்கள் பேசுகிறபடி இந்த வார்த்தையை கொண்டு அநேகர் உங்களுக்கு போதித்த வண்ணமாக நான் அப்படி போதிக்க விரும்பவில்லை. ஏன் என்று சொன்னால், இந்த வசனத்தை குறித்து அநேக ஊழியக்காரர்கள், நான் யாவரையும் தவறாய் பேசவில்லை. எனக்கு அன்பு தேவச்சனமே, அநேக ஊழியக்காரர்கள் உலகத்தின் காரியங்களை மாத்திரம் இன்றைக்கு போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அநேக சபைகளிலே விசுவாசிகளுடைய இருதயத்தின் நினைவுகளின்படி அவர்களை பலப்படுத்துகிற விதமாய் இந்த வார்த்தையை கொண்டு அவர்களுக்கு ஏற்றா போல ஆசீர்வாதமான வார்த்தையை மாத்திரம் போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே வேத புத்தகத்திலே அடக்கப்பட்டிருக்கிற அநேக வார்த்தைகள் இரண்டு விதமான காரியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று ஆவிக்குரிய காரியம், இரண்டாவது உலகத்திற்குரிய காரியம். ஆனால் இன்றைக்கு எல்லாரும் எதை எதை குறித்து போதிக்கிறோம் என்று சொன்னால், எதை குறித்து நம்ம விசுவாசிக்கிறோம் என்று சொன்னால், உலகத்துக்குரிய காரியங்களை மாத்திரமே நம்ம விசுவாசித்துக் கொண்டிருக்கிறோமே தவிர ஆவிக்குரிய காரியங்களை நம்ம ஒரு நாளும் என்ன பண்றது இல்ல, போதிக்கிறதும் இல்லை, அதை விசுவாசிக்கிறதும் இல்லை.
எனக்கு அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இம்மைக்கான காரியங்களை மாத்திரம் இதில் சொல்லப்பட்ட சொல்லப்படவில்லை, மறுமைக்குரிய காரியங்களையும் நம்மளுக்கு போதித்து வைத்திருக்கிறார். அதுதான் இங்க வேதம் சொல்லுகிறது, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவளோ தன் கைகளினாலே அவள் அதை இடித்து போடுகிறாள் என்று சொல்லி. எனக்கு அன்பு தேவ பிள்ளைகளே, இங்கே அநே நான் முன்பு சொன்னதை போல அநேக ஊழியக்காரர்கள் உலகத்தின் காரியங்களை போதித்திருப்பார். ஆனால் நான் இன்றைக்கு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரியே, உங்களுக்கு நான் ஆவிக்குரிய காரியங்களை போதிக்க நான் விரும்புகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்கு வெளிப்படுத்தின வெளிப்படுத்தின காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். எனக்கு அன்பு தேவச்சனமே, மத்தேயு புத்தகத்துல இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தை நீங்கள் வேத புத்தகத்திலே கையிலே வைத்திருப்பீர்கள் என்று சொன்னால், இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தை நீங்கள் முழுமையாய் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே பத்து கன்னிகைகளை குறித்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அங்கே புத்தி உள்ளவர்களும் ஐந்து பேரும் புத்தி இல்லாத ஐந்து பேரும் அங்கே குறிக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பு தேவச்சனமே, புத்தி உள்ள ஸ்திரீகள் எதை செய்கிறார்கள் என்று சொன்னால், தீவட்டியை கையில் எடுத்துக்கொண்டு எண்ணெயையும் அவர்கள் எடுத்துக்கொண்டு மணவாளன் வருவதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். புத்தி இல்லாதவர்களோ ஓ தீவட்டியை மாத்திரம் அவர்கள் வைத்துக் கொண்டு எண்ணெயை ஓ அதே இடத்துல விட்டு விட்டு கடந்து போகிறார்கள். அங்க அந்த வசனம் சொல்லுகிறது, மணவாளன் வருவதற்கு லேட் ஆகும் பொழுது அங்கே அவங்க வேதம் சொல்லுகிறது, அவர்கள் உறங்கினார்களாம். அப்படின்னு சொன்னா அவங்க தூங்கிட்டாங்க. அவங்க தூங்கின உடனே ஒரு சத்தம் கேட்கிறது, மணவாளன் வருகிறார் என்று சொல்லி ஒரு சத்தம் கேட்கப்படும் பொழுது, என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த ஸ்திரீகள் எழுந்து எழுந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் ஆயத்தமாகிறார்கள். அவர்கள் ஆயத்தமாகும் பொழுது புத்தி உள்ள ஸ்திரீகள் எதை செய்கிறார்கள் என்று சொன்னால், தன் கையிலே கொண்டு வந்த தீவட்டியையும் தன் எண்ணெயையும் கொழு வைத்து அதை கொளுத்தி மணவாள மணவாளனுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் புத்தி இல்லாத ஸ்திரீ என்ன செய்யறாங்கன்னா, பக்கத்துல இருக்கிற அந்த ஸ்திரீ கிட்ட கடன் கேட்கிறாங்க. வேதம் அப்படிதாங்க சொல்லுது. நீங்க வேணா வாசிச்சு பாருங்க, மத்தேயு புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துல. என் அன்பு தேவச்சனமே, அவர்கள் கடன் கேட்கிறார்கள். இன்றைக்கு நாம கூட அப்படிதான் நிறைய பிரசங்கத்தை கேட்கிறோம், நிறைய ஊழியங்களில பங்கு பெறுகிறோம். நிறைய வார்த்தைகள், தேவனுடைய வார்த்தையை நம்ம வாஞ்சித்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்ம எப்படி இருக்கிறோம் தெரியுமா? இன்னும் உலகத்திற்குரிய காரியங்களை மாத்திரமே நம்ம விரும்பி, உலகத்திற்குரிய காரியங்களை மாத்திரமே நம்ம கேட்டுக்கொண்டு, அதுதான் புத்தி உள்ள ஸ்திரீ என்று சொல்லி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நினைச்சிட்டு இருக்கோம். இல்ல இல்ல இல்ல, எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, புத்தி உள்ள ஸ்திரீ எப்படிப்பட்டவளா இருக்கிறாள் என்று சொன்னால், அங்கே மணவாளன் வருகிறான் வருகிறார் என்று சொன்ன உடனே அவள் ரெடியாகி, அவள் ஆயத்தமாகி, அவள் காத்து கொண்டிருக்கிறாள். அங்கே மணவாளன் வராரு. மணவாளன் வரும் பொழுது மணவாளனோட கூட சேர்ந்து அந்த ஐந்து ஸ்திரீகளும் கடந்து போகிறார்கள். அன்பு தேவ பிள்ளையே, மீதி இருக்கிற அந்த ஐந்து சகோதரிகள் கைவிட்டப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். நல்லா சிந்திச்சு பார்க்கணும். அவங்க உலகத்திற்குரியவர்கள் அல்ல, கைவிடப்பட்டவர்கள் உலகத்திற்குரியவர்கள் அல்ல. என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர், ஆண்டவரை சொந்த இரட்சகராய் அறிந்தவர்கள், தேவனுடைய வார்த்தையை கேட்டவர்கள், எப்பொழுதும் தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிறவர்கள். அங்க வேதம் அழகாய் சொல்லுதுங்க, அவர்களை மணவாளன் வந்ததுக்கு அப்புறம் அந்த ஐந்து ஸ்திரீகளும் மணவாளனோடு போனதுக்கு அப்புறம் இவங்க அங்க போய் நிற்கிறாங்க. கதவு அடைக்கப்படுகிறது. அடைக்கப்பட்ட உடனே அவர்கள் கூக்குரல் இடுகிறார்கள். அங்கே ஒரு சத்தம் கேட்கிறது, நீங்கள் யார் என்று எனக்கு தெரியாது என்று சொல்லி. அன்பு தேவ பிள்ளையே, இன்னும் உலகத்திற்குரிய காரியங்களுக்காகவே ஜெபித்து, இன்னும் உலகத்திற்குரிய காரியங்களையே கேட்டு, நான் புத்தி உள்ள ஸ்திரீன்னு சொல்லி உங்களை நீங்களே ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள். உன் குடும்பத்தில, உன் பிள்ளைகளை, உன் கணவனை, உன்னை சுற்றி இருக்கிற சொந்தங்கள் பந்தங்களை எல்லாம் நீ ஆவிக்குரிய வழியிலே நடத்துகிறியா? கொஞ்சம் சிந்திச்சு பார். உன் ஆவிக்குரிய காரியங்கள் எப்படி இருக்கிறது நீ சிந்திச்சு பார். மாமிசத்திற்கு ஒரு காரியம் மாத்திரம் செழிப்பாவும் ஆசீர்வாதமும் இருந்தால் நீங்களும் பரலோகத்திற்கு போயிட முடியுமா? ஒரு நாளும் முடியாது ஐயா. ஐயா, அந்த பத்து கன்னிகைகள்ல ஐந்து கன்னிகைகள் தள்ளப்பட்டார்கள். அவர்கள் யார் என்று சொன்னால் ஆண்டவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள், ஆண்டவரை அறிந்தவர்கள், அவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள். ஆனால் ரட்சிக்கப்பட்ட அந்த ஐந்து நபரும் தள்ளப்பட்டார்கள். மணவாளன் சத்தம் கேட்கும் பொழுது, ஓ, ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ளாக புத்தி உள்ள ஸ்திரீயாய் நடந்து ஆவிக்குரிய வழியிலே அவர்கள் தேவனை மாத்திரம் பார்த்ததுனாலதான் அவங்க என்ன பண்ணாங்க, மணவாளனோட கடந்து போனாங்க. நான் என்னதான் பாட்டு பாடினாலும் சரி, நான் என்னதான் கடவுளை ஆராதித்தாலும் சரி, நான் என்னதான் சபைகளுக்கு போய் நான் தேவனுடைய வார்த்தையை கேட்டாலும் சரி, நீ புத்தி உள்ள ஸ்திரீயாய் மாற வேண்டும். உலகத்திற்குரிய காரியங்களை மாத்திரம் கேட்டு பெற்றுக்கொள்வது புத்தியுள்ள ஸ்திரீக்கு அர்த்தம் அல்ல. அன்பு தேவ பிள்ளையை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். இது ஆவிக்குரிய காரியத்தை நான் பேசுகிறேன். ஆவிக்குரிய காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். புத்தி உள்ள ஸ்திரீ யார் என்று சொன்னால் வேதம் மிகவும் தெளிவாய் சொல்லுகிறது. ஓ, ஆவிக்குரிய ஜீவியத்திலே வளருகிறவர்கள் மாத்திரம்தான் புத்தி உள்ள ஸ்திரீ. மாமிசத்திற்குரிய காரியங்களை மாத்திரம் யோசித்து தேவனுடைய பாதப்படியில அமர்ந்து தேவ கரத்திலே நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இந்த பூமியிலே நம்ம வாழ்ற நாள் வரைக்கும் ஆசீர்வாதமாய் வாழ்ந்தா புத்தி உள்ள ஸ்திரீ இல்லை. உன் பிள்ளைகளை ஆவியில நடத்தணும், உன் குடும்பத்தை ஆவியில நடத்தணும். ஐயா, நீ ஆவியில நடத்தப்பட்டவளா இருக்கணும். ஆமென். அன்பான தேவ பிள்ளைகளே, மனம் திரும்புங்கள். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, புத்தி உள்ள ஸ்திரீ மாத்திரம்தான் பரலோக ராஜ்யத்திற்கு கடந்து போக முடியும். புத்தி இல்லாத ஸ்திரீயோ ஒரு நாளும் கடந்து போக முடியாதுங்க. தேவன் சொல்லுகிறார், நீங்கள் யார் என்று எனக்கு தெரியாது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரியே, மனம் திரும்பு. கர்த்தர் உன்னை உன்னை உன் இருதயத்தை நோக்கி பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் உனக்காக தான் இந்த வார்த்தையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். புத்தி உள்ள ஸ்திரீகளாய் நடந்து கொள்ளுங்க. மணவாளன் வரப்போகிறார். நீங்களாம் நினைக்கலாம், இது கிருபையின் காலம், இது ஆசீர்வாதமான காலம், இது ரட்சிப்பின் காலம் என்று சொல்லி. இல்லைங்க, இது ஆண்டவருடைய வருகையின் காலம். வேத புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிற ஏராளமான காரியங்கள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அநேக காரியங்கள் தேசம் முழுவதும் வேத புத்தகத்திலே சொல்லப்பட்ட அநேக காரியங்கள் இன்றைக்கு ஓ நடந்தேறி கொண்டிருக்கிறது. அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்காவது நீ மனம் திரும்பு. இன்றைக்காவது உன் வாழ்க்கையில சிந்திச்சு பாரு. ஓ, என் ஆவிக்குரிய ஜீவியம் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று சொல்லி கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார். உன் ஆவிக்குரிய ஜீவியம் எப்படி இருக்கிறது? நீ புத்தி உள்ள ஸ்திரீயாய் மாறும்படியாய், உன் குடும்பத்தை ஆவிக்குரிய ஜீவியத்திலே கட்டும்படியாய் இன்றைக்கும் நீதிமொழிகள் புத்தகத்துல ஆண்டவர் அழகாய் உங்களோட பேசியிருக்கிறார். தேவன் உங்களை உயர்த்த விரும்புகிறார். பரலோக ராஜ்யத்துக்கு உங்களை கொண்டு போக விரும்புகிறார். நீ இன்னும் இந்த உலகத்துக்குரிய காரியங்களையே நீ யோசிச்சுட்டு இருந்தினா உன் ஆத்துமா மரித்து போனால் எங்கே போகும்? வேதம் சொல்லுகிறது, உன்னை யார் என்று எனக்கு தெரியாது என்று சொல்லி. சிந்திச்சு பாருங்க. கர்த்தர் உங்களை பரலோக ராஜ்யத்திலே இடம்பெறும்படியாய் ஆண்டவர் இந்த நல்ல வேளையிலே உங்களோடு இந்த வார்த்தையை பேசி கொண்டிருக்கிறார். விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால் ஒரு ஆமென் சொல்லுங்களேன். என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த ஐந்து கன்னிகையை போல நீங்கள் மாறும்படியாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் வாஞ்சிக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமென், ஆமென்.